திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய தேன் தமிழ் திருவாசகம் எட்டாம் திருமுறை பாடலும் விளக்கமும். பாடல் எண் 8, திரு அம்மானை. மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். செங்கண் நெடுமாலும் சென்றிடந்தும் காண்பரிய பொங்கு மலர் பாதம் பூதலத்தே போந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு என் தரமும் ஆட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னன் பெருந்துறையான் அங்கணன் நந்தனாய் அரை கூவி வீடருளும் அங்கருணை வார்கழலே பாடுதும் காணம்மானாய். செங்கண்ணன் ஆகிய திருமால் பாதாளம் கீழே சென்று பன்றி வடிவமெடுத்து தோன்றியும் காண முடியாத அரிய தன் மலர் பாதத்தை என் பொருட்டு இப்பூமியிலே வைத்து குருவாக தோன்றி அருள் செய்தான் ஈசன். தொடர்ந்து வரும் எங்கள் பிறப்பை அறுத்து ஒழித்தான். என் தகுதியை பாராமல் என்னையும் அவன் ஆட்கொண்டு அருள் செய்தான். தென்னை மரங்கள் திரண்டிருக்கும் சோலைகள் நிறைந்த திருப்பெருந்துறையில் தெற்கு நோக்கி அமர்ந்த வண்ணம் எனக்கு ஞானம் சொன்ன என் இறைவன் அழகிய கண்களில் நின்று தணலாய் எரியும் என் தலைவன் பரிசுத்த அந்தணன் வேடந்தாங்கி வந்து என்னை வலிய வந்து கூவி அழைத்து வீடு பேறு அடையும் வழியாக தன் திருவடியை காட்டி அருளினான். அப்பெருங்கருணை பேரருளை மான் போன்ற கண்களையுடைய பெண்களே, அவன் புகழை பாடி அம்மானை ஆடுங்களே. பாரார் விசும்புள்ளார் பாதாளத்தார் புறத்தார் ஆறாலும் காண்டற்கு அறியான் எமக்கெளிய பேராளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேட்டி வாராவழி அருளி வந்து என் உளம் புகுந்த ஆறாமுதாய் அலைக்கடல் வாய் மீன் விசிறும் பேராசை வாரியனை பாடுதும் காணம்மானாய். இப்பாரில் உள்ளார் வானுலகத் தேவர்கள், பாதாள உலகத்தில் இருப்பவர்கள், மற்றுமுள்ள அண்டங்களில் வாழ்பவர்கள் என யாராலும் காண்பதற்கு முடியாத அரியவன் ஈசன். எனக்கு எளியவனாய் காட்சி தந்து ஐந்தெழுத்தை உபதேசித்த பேரருளாளன். தென் திசை நோக்கி அமர்ந்திருக்கும் குரு தட்சிணாமூர்த்தியாய் திருப்பெருந்துறையில் உறைபவன். என் உள்ளத்தில் அன்பே சிவமாயிருந்து அருள் தாகம் எனும் பித்து பிடிக்க வைத்த பித்தன் அவன். மீண்டும் இப்பூமியில் பிறவி எடுத்து வாராத மெய்வழி காட்டி குருவாக எழுந்தருளி வந்து என் உள்ளத்தில் புகுந்து தெவிட்டாத தெல் அமிர்தமாய் இனித்து நின்றான். உமையவளை மனம் புரிய அலைக்கடலில் மீன் பிடித்தவன். அவன் பேரான ஐந்தெழுத்தை ஆசையுடன் ஓதும் அன்பர்களுக்கு பெரும் கருணை கடலாய் திகழ்பவனை பாடி புகழ்ந்து பார்த்து அறிந்து கொள் அம்மானாய். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.